வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் முல்பெரி என்ற அற்புதமான பழத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது பார்க்க அழகாக இருப்பது மட்டுமல்ல, பல ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டுள்ளது. முல்பெரி பழங்கள் இனிப்பு மற்றும் புளிப்பு சுவை கொண்டது. இதில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. முல்பெரி பழங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. புற்றுநோயை எதிர்த்து போராடும் ஆற்றல் கொண்டது. மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. முல்பெரி பழங்களை அப்படியே சாப்பிடலாம் அல்லது ஜூஸ், ஜாம் மற்றும் சாலட்களில் சேர்த்து சாப்பிடலாம். இது குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த பழம். முல்பெரி இலைகளும் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இது இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது, கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துகிறது, மேலும் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. முல்பெரி மரத்தை வளர்ப்பது மிகவும் எளிது. இது அனைத்து வகையான மண் மற்றும் காலநிலையிலும் வளரும். இதற்கு குறைந்த பராமரிப்பே போதுமானது. முல்பெரி பழங்கள் மற்றும் இலைகள் நம் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். எனவே தினமும் முல்பெரி பழங்களை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் தகவல்களுக்கு எங்களது இணையதளத்தை பார்வையிடவும் மற்றும் சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடரவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.